பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான வெள்ளாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
யாரு ஃபோன் பண்றா? சரி சரி, போய் பாக்குறேன். ஹலோ
மருதாணி, நான் தான் வெண்பா பேசுறேன். இன்னைக்கு சந்தைக்கு வரியா புள்ள?
பண்ணையில வேலைக இருக்கு புள்ள.
பட்டக்கா கூப்பிட்டா மட்டும் அவங்க கூட கடத்தெருவுக்கு போற, நான் கூப்பிட்டா மட்டும் ஏதாவது ஒரு காரணம் சொல்ற. சரி சரி, அப்போ நானே சந்தைக்கு போயிட்டு வரேன்.
உடனே கோச்சுக்காத வெண்பா, நான் சீக்கிரமா வேலைகளை முடிச்சிட்டு உன் கூட வர பாக்குறேன். நீ புறப்பட்டு வீட்டுக்கு வா, அப்புறம் நம்ம கிளம்புவோம்.
சரி மருதாணி.
என்ன இந்த ஆட்டுக்குட்டிக்கு என்னாச்சு? தீவனமே எடுக்க மாட்டேங்குது. அடடா, இது என்ன? ஆட்டுக்குட்டி கழுத்துல உண்ணி பிடிச்சிருக்கு. நான் எப்படி கவனிக்காம விட்டேன்? சரி சரி, இத சரி செய்யணும்.
மருதாணி.
அடடா, வெண்பா வந்துடுச்சு. நான் வேற கிளம்பாம இருக்கேன்.
என்ன புள்ள, இன்னும் பண்ணையில தான் வேலை செஞ்சிட்டு இருக்கியா?
இருப்புல்ல, நான் போய் எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்துடுறேன்.
பொறுமையாவே உன் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு வா, இல்லனா உன் மனசு இங்கே தான் சுத்திட்டு இருக்கும். என்ன புள்ள இது? மண்ணால ஆன தொட்டிய தான் நான் பாத்திருக்கேன். இந்த தொட்டி வித்தியாசமால இருக்கு. தொட்டிக்கு கீழே சக்கரம் கூட இருக்கே, இது எதுக்கு?
வெண்பா, இது மருந்து குளியல் தொட்டி. ஆடுகளுக்கு உண்ணி பேனு பிடிச்சிருந்தா இந்த தொட்டியில தண்ணியை ஊத்தி மருந்து போட்டு குளிப்பாட்டலாம். போறவு எல்லாம் சரியாயிடும். அங்க பாரு வெண்பா, ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் தீவன புல்ல எப்படி நறுக்கி போட்டிருக்கேன்னு.
ஆமா புள்ள, ஆடுகெல்லாம் அத விரும்பி சாப்பிடுதே. மருதாணி, என்ன புள்ள இது? உங்க பண்ணையில புதுவிதமான கருவிகளை வாங்கி வச்சிருக்கீங்க. ஆமா, எப்படி உங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கு? யாரு சொன்னாங்க? எங்கிட்டு போய் வாங்கிட்டு வந்தீங்க?
வெண்பா, கால்நடை வளர்க்குற அத்தனை பேருக்கும் இப்ப வந்திருக்கிற தொழில்நுட்பங்கள் ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. இத பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்னா இன்னைக்கு கூட நம்ம ஊர்ல ஒரு கூட்டம் நடக்க போகுது. அதுல கால்நடை வளர்ப்பு சம்பந்தமான தொழில்நுட்பங்களை பத்தி சொல்ல போறாங்களாம். வாப்புள்ள, ஒரு எட்டு போய் கேட்டுட்டு வருவோம்.
மருதாணி, இந்த கூட்டத்துக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க.
வெண்பா, யார் இப்ப வந்து என்ன விவரம் சொல்ல போறாங்கன்னு அந்த பலகையில எழுதியிருக்காங்க. அத கொஞ்சம் படிப்புள்ள.
வெள்ளாடுகளுக்கான உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் குறித்து சென்னை தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பண்ணை வளாக பேராசிரியர் Dr.B.Rajeshkumar அவங்க தான் விவரங்களை சொல்ல போறாங்களாம். நாம இப்படி உட்கார்ந்து கவனமா கேட்போம்.
இந்தியாவில் கிராமப்புற ஏழை விவசாயிகள் மற்றும் நிலமற்ற தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் நிலையான வருமானம் ஈட்டுவதில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெள்ளாடு வளர்ப்பு முக்கிய பங்கினை வகிக்கின்றது. மேலும் வறட்சி காலங்கள் மற்றும் பஞ்சம் போன்ற சூழ்நிலைகளை வெள்ளாடு வளர்ப்பு பண்ணையாளர்களுக்கு உறுதுணையாக அவர்களுக்கு மேலும் பொருளை ஈட்டி தரும் ஒரு சூழலில் இருக்கின்றது. கடந்த சில ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா வெள்ளாடு வளர்ப்பு உற்பத்தி வணிக ரீதியாக நிறைந்த உத்வேகத்தை பெற்றுள்ளது. மேலும் மேய்ச்சல் முறையில் பராமரிப்பில் வெள்ளாடு வளர்ப்பு உற்பத்தி திறன் குறைந்தே காணப்படுகிறது. பண்ணையாளர்கள் இம்முறையில் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் நடைமுறைகளை பின்பற்றுவது குறைந்தே காணப்படுகிறது. தீவிர முறையிலும் மேய்ச்சல் கலந்த கொட்டில் முறையிலும் வெள்ளாடு வளர்ப்பு அவற்றின் முழு திறனை வெளிக்கொணர்வது மட்டுமல்லாமல் உள்நாட்டு மற்றும் சர்வதேச சந்தைகளில் அதிகரித்து வரும் இறைச்சி தேவையை பூர்த்தி செய்ய இது வழிவகுக்கின்றது. வெள்ளாடு வளர்ப்பில் பண்ணைகளை இயந்திரமயமாக்குதல் என்பது மிகவும் இன்றியமையாததாக விளங்குவதோடு நிறைந்த லாபத்தினையும் ஈட்டிட வழிவகுக்கும். கால்நடை பண்ணைகளில் இயந்திரமாக்குவதால் நாம் வேலையாட்களை குறைப்பதுடன் அங்கு செயல்படும் வேலைகளையும் எளிதாக்கிட முடியும். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் மாதவரத்தில் உள்ள கால்நடை பண்ணை வளாகத்தில் பல்கலைக்கழக கண்டுபிடிப்பு மற்றும் கருவிமயமாக்கல் எனும் துறை கால்நடைகள் மற்றும் கோழிகளுக்கான பண்ணை உபகரணங்கள் தயாரித்து வருகின்றது. இவற்றில் நாம் வெள்ளாடுகளுக்கான பண்ணை உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்பத்தினை பற்றி பார்ப்போம். இதனுடைய மாதிரியின் பெயர் பார்த்திங்கன்னா புதிதாக பிறந்த வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடு குட்டிகளுக்கான கூடு பெட்டி. முதலாவதாக இதனுடைய பயன்களை பற்றி நம்ம பார்த்தீங்கன்னா எப்போவுமே வெள்ளாடுகள் மற்றும் செம்மறி ஆடுகளில் பிறந்த குட்டிகளில் முதல் 2 வாரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 10-15% இறப்பு இருக்கும். காரணம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய குளிர்காலம் மற்றும் அந்த காரணத்தெல்லாம் பார்த்திங்கன்னா இறப்பு சதவீதம் ஒரு 15% இருக்கும். இந்த கூடு பெட்டி பார்த்திங்கன்னா நீண்ட குறுகிய மரத்துண்டுகளால் தரையால் குட்டிகளின் பிழுக்கை மற்றும் சிறுநீர் உடனடியாக வெளியே வடிந்துவிடும். பெட்டியின் பக்கவாட்டு மரச்சட்டங்களில் உள்ள துளைகள் மூலம் பார்த்திங்கன்னா தேவையான காற்றோட்டம் அந்த குட்டிகளுக்கு வெகுவாக கிடைக்கின்றது. மேலும் இந்த கூடு பெட்டி பார்த்திங்கன்னா முதல் 2 வாரங்களுக்கு ஏற்படும் இறப்பு விகிதத்தை குறைக்க பெரிதும் உதவுகின்றது. இப்பெட்டியில் கிடைக்கப்பெறும் தூய்மையான சுற்றுப்புறம் உலர்த்தலையும் குட்டிகள் நன்கு எடை கூட ஏதுவாக அமையும். மேலும் இந்த உபகரணத்தின் விவரங்களை பார்த்திங்கன்னா இந்த பெட்டி பார்த்திங்கன்னா 4 அடி நீளம் இருக்கும், 3 அடி அகலம் இருக்கும் மற்றும் உயரம் பார்த்திங்கன்னா 4 அடி இருக்கும். பெட்டியின் இரண்டு பக்கங்களும் பார்த்திங்கன்னா ஒளி புகவல்ல அக்ரலிக் தாள்களால் ஆனவை. மேலும் இந்த பெட்டி பார்த்திங்கன்னா 1.5 அடி உயரமுள்ள ஒரு மரச்சட்டத்தின் மேலே தான் ஏற்றப்பட்டிருக்கும். இந்த பெட்டியின் உள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 100 வாட்ஸ் பல்பு மின் விளக்கு ஒன்று பொருத்தப்பட்டிருக்கும். அந்த பொருத்தப்பட்டு இருக்க இதில் பார்த்திங்கன்னா அதிலிருந்து அதுக்குண்டான ஹீட் சொல்லக்கூடிய வெப்பம் வந்து அந்த குட்டிகளுக்கு கிடைப்பதால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இறப்பு தவிர்க்க முடியும். மேலும் இந்த குட்டிகள் உட்செல்ல சரிவு பலகையும் இப்பெட்டிற்கு கதவும் ஒன்று உள்ளது. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 20,275 ரூபாய். அடுத்ததாக உபகரணத்தின் பெயர் பார்த்திங்கன்னா சிறிய அசை போடும் விலங்குகளுக்கான எடுத்து செல்லக்கூடிய ஒரு மருந்து குளியல் பெட்டி. பொதுவாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடுகளில் உனி, பேன், தெள்ளுப்பூச்சி போன்றவை இந்த மருந்து குளியல் பெட்டி இதுக்கு மிகுந்த உபயோகமாக இருக்கும். பயன்களில் பார்த்திங்கன்னா இந்த நகர்த்தக்கூடிய மருந்து குளியல் தொட்டியானது சிறிய அசை போடும் விலங்குகளுக்கான குறைந்த விலையில் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பாரம்பரிய முறையில் கட்டமைக்கப்பட வேண்டிய தொட்டியின் செலவை காட்டிலும் பார்த்திங்கன்னா இது கணிசமாக குறைந்து தான் காணப்படும். மேலும் அனைத்து விலங்குகள் இந்த மருந்து குளியல் பெட்டியில் அமிழ்த்திட்டு அது மூலயமா பார்த்திங்கன்னா அந்த வடிகால் மூலியமாக வரக்கூடியதை பார்த்திங்கன்னா நம்ம கொட்டைகள்லையும் அந்த மீதி இருக்க தண்ணீரையும் நீங்கள் தெளிக்கலாம். இந்த மருந்து குளியல் தொட்டியானது சிறு குறு மற்றும் பெரிய பண்ணையாளர்களுக்கான பயன்படுத்த மிகவும் எளிதாகவும் மிக குறைந்த விலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பார்த்திங்கன்னா இது வந்து இலகு எடை பொருட்களால் உருவாக்கப்பட்டிருப்பதால் பாரம்பரிய மருந்து குளியல் தொட்டியை கட்டமைப்பதை விட இது குறைந்த செலவே ஆகக்கூடும். மேலும் இந்த தொட்டியை நம்ம அதற்கு கீழே பார்த்திங்கன்னா 2 சக்கரங்கள் இருக்கும். அந்த சக்கரங்கள் இருப்பதனால நம்ம இந்த தொட்டிகளை எங்கே வேணாலும் நம்ம நகர்த்தி கொண்டு போக முடியும். இதனுடைய விவரங்கள் பார்த்திங்கன்னா இந்த மருந்து குளியல் தொட்டியான நீளம் பார்த்திங்கன்னா 9 அடி நீளமும் 3 அடி அகலம் மற்றும் 3 அடி ஆழம் உடையது. இதனுடைய எடை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நமக்கு வந்து 80 கிலோ இருக்கும். இத்தொட்டியில் தோராயமாக ஒரு 800 லிட்டர் தண்ணீரை நம்ம கொள்ளளவு கொள்ளலாம். மேலும் இந்த சக்கரங்கள் பொருத்தப்பட்டிருப்பதால் இத்தொட்டியை ஓரிடத்திலோ இல்லை மற்றொரு இடத்திற்கு நம்ம எளிதாக எடுத்து செல்ல முடியும். நகர்த்தக்கூடிய தொட்டியினை ஆட்டுக்கொட்டையின் அருகில் கொண்டும் செல்லலாம். அதன் மூலம் ஆடுகளுக்கு அயற்சி குறைவதுடன் மருந்து அளவு வேலையாட்களை கொண்டே நம்ம அமர்த்துதலை செய்ய இயலும். மேலும் நம்ம வந்து கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி நம்ம அந்த தண்ணியில் எந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த மருந்தினை இட வேண்டும் என்றது மருத்துவரின் ஆலோசனை கொண்டு நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி மேலே இருக்கக்கூடிய உனி, தெள்ளுப்பூச்சி, பேன் போன்றவைகளை நீக்க அறவே உதவும். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா நமக்கு 29,610 ரூபாய் வருதுங்க. அடுத்ததாக உபகரணத்தின் பெயர் ஆடுகளுக்கான குறைந்த விலை தீவன அடுக்கு. இதனுடைய பயன்களை பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் ஆடுகளின் பிழுக்கை மற்றும் சிறுநீர் மூலம் பொதுவாக மாசுபடுவதை இந்த உபகரணம் மூலமா நம்ம தவிர்க்க இயலும். மேலும் பசுந்தீவனம் வீணாகாமல் தவிர்க்க இயலும். கொட்டகையினுள் வளர்க்கும் ஆடுகளுக்கு இம்முறை மிகவும் சிறந்ததாக பயன்படுகிறது. இந்த விவரங்கள் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, குறைந்த விலை மரத்திலான உலோகத்தினால் ஆக்கப்பட்ட தீவன அடுக்கு. பொதுவாக வெள்ளாடுகள் உழவும் தன்மையை கொண்டது. வெள்ளாடுகள் தீவிர முறையில் வளர்க்கும் பட்சத்தில் இந்த உபகரணம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். சுலபமாக எடுத்து சொல்ல முடியும். மேலும் பசுந்தீவனம் விரயத்தை நம்ம குறைக்க முடியும். ஒரு அடுக்கில் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த தீவன அடுக்கில் இருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 8 ஆடுகளுக்கு அதில் தீவனம் வழங்க இயலும். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 6825 ரூபாய். அடுத்ததாக பார்க்கக்கூடிய உபகரணத்தின் பெயர் பார்த்திங்கன்னா குறைந்த விலை தீவன பயிர் வெட்டும் கருவி. இதனுடைய பயன்களை பார்க்கும்போது உலர்ந்த தீவன பயிர் கால்நடைகளுக்கு இல்லை ஆடுகளுக்கு பொதுவாக அப்படியே வழங்கப்படும். அதனால் என்ன ஆகும், நமக்கு தீவன விரயம் அதிகமாக காணப்படும். இந்த உபகரணத்தின் மூலம் பார்த்திங்கன்னா அதை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி இந்த ஆடுகளுக்கு கொடுக்கும்போது பயிர் வீணாவதை நம்ம தடுக்கவும் உதவுகிறது. மேலும் இவை உலர்ந்த தீவனை வழங்கும் போது பார்த்திங்கன்னா இக்கருவியை பயன்படுத்தி சிறு துண்டாக வெட்டி வழங்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தீவன விரயம் குறைப்பதோடு அதனுடைய உற்பத்தி திறனும் அதிகமாக காணப்படும். இதனுடைய விவரக்குறிப்புன்னு பார்த்திங்கன்னா உலர்ந்த தீவனப் பயிரை 4 முதல் 5 இன்ச்சு அங்குலத்தில் அளவில் சிறு துண்டுகளாக விரைவாகவும் சுலபமாக கையால் வெட்டுவதற்கு இந்த கருவி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. 5 இன்ச்சு நீள உலோகத்தினால் ஆன இக்கருவியின் அடிப்புறம் நீளமான வளைந்து கத்தி பொருத்தப்பட்டிருக்கும். அது மூலயமா நம்ம அந்த தீவன பயிரை எளிதாக வெட்ட முடியும். இதனுடைய விலைன்னு பார்க்கும்போது 8,925 ரூபாய். அடுத்ததாக உபகரணத்தின் பெயர் மண்ணின்றி பசுந்தீவனம் வளர்த்தல் ஹைட்ரோபோனிக்ஸ். இது 20 கிலோ ஒரு நாளைக்கு தயாரிக்கும் கருவியும் நம்ம வச்சிட்ருக்கோம். 40 கிலோ கிராம் ஒரு நாளைக்கு தயாரிக்கும் கருவியும் கொண்டிருக்கும். பொதுவாக இதனுடைய பயன்களை பார்க்கணும்னா இந்த மண்ணின்றி வளர்க்கும் இக்கருவியின் மூலம் ஒரு நாளுக்கு நம்ம 20 கிலோ பசுந்தீவனத்தை உற்பத்தி செய்ய முடியும். ஒரு சில பண்ணையாளர்கள் இல்லை விவசாயிகள் பார்த்திங்கன்னா விவசாய நிலங்கள் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் கால்நடைகளுக்கு இல்லை வெள்ளாடுகளுக்கு பசுந்தீவனம் கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இந்த மாதிரி மண்ணின்றி வளர்க்கும் பசுந்தீவனம் ஹைட்ரோபோனிக் சொல்கிறது மிகவும் உபயோகரமாக இருக்கும். இக்கருவியானது 1 இல்லை 2 கறவை மாடை வைத்திருப்போம் அல்லது 10 முதல் 12 ஆடுகள் வைத்திருப்பதற்கு சிறிய பண்ணையாளர்களுக்கு ஏற்ற உபகரணமாகும். இந்த உபகரணத்தின் விவரங்களை பார்த்திங்கன்னா 4 அடி நீளம் 3 அடி உயரமும் இருக்கும். இக்கருவி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முதலாவதாக பார்த்திங்கன்னா பச்சை நிற துணியால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பசுமை குடிலுக்குள் உருவாகும் தேவையற்ற வாயுக்களை வெளியேற்றும் கருவியும் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஹைட்ரோபோனிக்ஸ் பசுமை வீட்டினுள் பிளாஸ்டிக் தட்டுக்கள் 8 அடுக்குகளாக குறிப்பிட்ட இடைவெளியில் பொருத்தப்பட்டுள்ளது. 2 வரிசையாக ஒவ்வொரு வரிசையிலும் 8 அடுக்குகள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த பிளாஸ்டிக் தட்டுகளின் இரு புறத்திலும் நீர் தெளிப்பான் பொருத்தப்பட்டுள்ளது. பொதுவாக ஒவ்வொரு தட்டிற்கும் பார்த்திங்கன்னா ஒரு நீர் தெளிப்பான் என்ற விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பிளாஸ்டிக் தட்டுகளின் நீர் தெளிப்பான் மூலம் பாய்ச்சப்படும் தண்ணீர் தேங்காய் வண்ணம் பிளாஸ்டிக் தட்டின் இரு புறத்திலும் 3 முதல் 4 துவாரங்கள் உள்ளன. இந்த ஹைட்ரோபோனிக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பசுந்தீவனம் வளத்தில் பொதுவாக நாம் உபயோகப்படுத்தக்கூடிய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம மக்காச்சோளத்தை உபயோகப்படுத்தலாம். 1 கிலோ மக்காச்சோளத்தை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது அதிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6லேருந்து 7 கிலோ பசுந்தீவனம் 7லேருந்து 8வது நாளில் நமக்கு கிடைக்கும். நாம் பொதுவாக பார்த்திங்கன்னா 1 கிலோ தாவர பசுந்தீவனம் உற்பத்தி செய்கிறதுக்கு 80லேருந்து 90 லிட்டர் தண்ணி செலவாகும். ஆனால் இங்கே நம்மளுடைய ஹைட்ரோஃபோனிக்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 5லேருந்து 6 லிட்டர் தண்ணீர் மட்டுமே செலவாகுது. ஆகையால் இந்த மண்ணின்றி வளர்க்கும் பசுந்தீவனத்துடைய விலை பார்த்திங்கன்னா 23,625. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய உபகரணத்தின் பெயர் சிறிய அசை போடும் விலங்குகளுக்கான தீவன தொட்டி. சிறிய அசை போடும் விலங்குகளுக்கான தீவன தொட்டி பார்த்திங்கன்னா நமக்கு நறுக்கிய பசுந்தீவனம் மற்றும் ஆடுகளுக்கு அது விரயம் ஏற்படாமல் கொடுக்கறதுக்கு நம்ம இந்த மாதிரி இந்த தீவன தொட்டியை உபயோகப்படுத்தலாம். இந்த தீவன தொட்டி பார்த்திங்கன்னா மொத்தமாக பார்த்திங்கன்னா பிவிசியால் வடிவமைக்கப்பட்ட குறைந்த விலை தீவன தொட்டியாகும். தொட்டியின் உயரம் பார்த்திங்கன்னா நமக்கு 1 அடி உயரம் இருக்கும், அகலம் பார்த்திங்கன்னா 1 அடி இருக்கும். இந்த தீவன தொட்டியின் விலை பார்த்திங்கன்னா 6,825 ரூபாய். எப்படி நம்ம தீவன தொட்டிக்கு வடிவமைச்சிருக்காங்க, அதே மாதிரி பிவிசியால் ஆன தண்ணீர் தொட்டியும் வடிவமைச்சிருக்காங்க. இதனுடைய முக்கிய பயன்கள் பார்க்கும்போது உயர்ந்த மேடையில் வளர்க்கப்படும் ஆடுகளுக்கு இந்த தண்ணீர் தொட்டி மிகவும் உபயோகமாக இருக்கும். ஒரு தண்ணீர் தொட்டியின் மூலியமாக நம்ம வந்து 40 ஆடுகள் வரையிலும் இதில் நீர் அளிக்க இயலும். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, தண்ணீர் குறையும் போது இதில் பந்து வாழ்வு என்பது ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. இந்த எப்பப்போ தண்ணீர் குறையும் போது அந்த பந்து வாழ்வு செயல்பட்டு அந்த தண்ணீரின் அளவை நிலையாக வைத்திருப்பதன் மூலம் எத்தருணமும் ஆடுகளுக்கு நீர் கிடைக்க வழிவகை செய்கின்றது. இந்த விவரங்கள் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த தண்ணீர் தொட்டி வந்து 1 அடி விட்டம் கொண்டதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலும் ஆடுகளுக்கு தொடர்ச்சியான நீர் விநியோகத்தை உறுதி செய்வதற்காக இந்த பந்து வாழ்வு ஒரு முனையில் பொருத்தப்பட்டிருக்காங்க. இந்த கால்நடைகள் இந்த பந்து வாழ்வு சேதம் அடையாமல் இருக்கிறதுக்காக அந்த 2 முனைகளையும் பார்த்தீங்கன்னா என் கேப் பொருத்தப்பட்டிருக்கும். அதனால் அந்த பந்து வாழ்வு வந்து கால்நடைகள் இல்லை மற்ற எந்த ஒரு ஆடுகள் மூலியமாக சேதமடைவதை நம்ம தடுக்க இயலும். இதனுடைய பரிமாணம் இல்லை டைமென்ஷன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா 6 அடி நீளம் இருக்கும், 1 அடி அகலம் இருக்கும், 1 அடி உயரம் இருக்கும். இதனுடைய விலைன்னு பார்க்கும்போது 7,875 ரூபாய். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய உபகரணத்தின் பேர் கூண்டு பெட்டியில் பிரிக்கக்கூடிய பாலிப்ரொப்பிலின் என்ற தரைத்தளம். இத்தரைத்தளம் பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் ஆட்டுக்குட்டிகளின் இறப்பை தடுக்க மிகவும் உதவிகரமாக இருக்கும். இது மரத்திலான தரையில ஒப்பீடுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைந்த செலவாகும். இதனுடைய விவரங்கள் பார்க்கும்போது ஆட்டுக்குட்டிகளுக்கு வடிவமைக்கப்பட்டுள்ள ஒரு மூடிய பெட்டியாகும். இப்பெட்டியில் வெப்பத்திற்கான தனியாக ஒரு மின் விளக்கு பொருத்தப்பட்டுள்ளது. இத்தரையானது பாலிப்ரொப்பிலின் கொண்டு ஏற்படுத்தப்பட்டுள்ளதால் இதன் ஆயுள் மற்றும் வடிகால் மிகவும் சிறந்ததாக விளங்கும். இத்தரையானது எளிதிலும் பிரிக்கக்கூடிய, மேலும் போக்குவரத்துக்கு மிகவும் எளிதாக நம்ம எடுத்துகிட்டு செல்கிற மாதிரி தான் இந்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 13,615 ரூபாய். அடுத்ததாக நாங்கள் பார்க்கக்கூடிய உபகரணத்தின் பெயர் தீவன புல் வெட்டும் கருவி. பொதுவாக கால்நடைகளுக்கு பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா எல்லாருமே பசுந்தீவனங்கள் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எல்லாருமே அப்படியே மொத்தமாக கொடுத்துருவாங்க. அந்த பசுந்தீவனங்களை நறுக்கி கொடுப்பதன் மூலம் அதனுடைய தீவன விரயம் ஆகிறத தடுக்க முடியும். அதே மாதிரி அந்த கொடுக்கும்போது அந்த கால்நடைகளோ இல்லை வெள்ளாடுகளோ எடுத்துக்கும் போது அதனுடைய உற்பத்தி திறன் பெருகுவதோடு அதனுடைய செரிமான திறனும் அதிகமாகும். மேலும் இக்கருவியின் மூலம் பசுந்தீவனத்தை சீரான முறையில் நறுக்குவதுடன் அவற்றின் விரயத்தை நம்ம தவிர்க்க இயலும். இக்கருவியின் மூலம் கால்நடையின் உற்பத்தி திறன் மற்றும் ஏற்கனவே சொன்ன மாதிரி செரிமான திறனும் அதிகரிக்க வழிவகை செய்யும். இதனுடைய விவரங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் துல்லியமான மின்சாரத்தால் இயக்கப்படும் தீவனப்புல் வெட்டும் கருவி பசுந்தீவனங்கள் நறுக்குவதற்கும் மற்றும் கால்நடைகளை அவற்றினை வழங்கும் போது அவற்றின் விரயத்தை தவிர்க்க பயனுள்ளதாக இருக்கும். இக்கருவியானது வார்ப்பிரும்பு தரம் 220 இல்லைன்னா 440/7 கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இக்கருவியில் கியர் பெட்டி இருக்கு, மோட்டார் மற்றும் வெட்டு கத்திகள் மற்றும் சக்கரமும் உள்ளது. இவை ஒவ்வொரு மணிக்கு பார்த்தீங்கன்னா 450 முதல் 500 கிலோகிராம் வரையிலும் பசுந்தீவனத்தை நம்மால் நறுக்க இயலும். இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 37,800 ரூபாய். இதுவரையிலும் நாம் கூறிய அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பல்கலைக்கழக கண்டுபிடிப்பு மற்றும் கருவிமயமாக்கல் மையத்தில் செய்யக்கூடிய உபகரணங்கள். பண்ணையாளர்கள் இந்த உபகரணங்களை அனைத்தும் உபயோகப்படுத்தும் போது நமக்கு நிறைந்த உற்பத்தி திறன் பெறுவதுடன் அவங்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கும் என்பதில் ஐயமில்லை.
வெள்ளாடுகளுக்கான உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் குறித்து சென்னை தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பண்ணை வளாக பேராசிரியர் Dr.B.Rajeshkumar அவங்க சொன்ன விவரங்கள் பயனுள்ளதா இருந்ததுல?
ஆமா வெண்பா, இன்னைய காலகட்டத்துல பல துறைகள்ல தொழில்நுட்பங்களோட பங்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கிறத நாம பாக்குறோம். ஆனா நம்ம அனைவரோட வாழ்வாதாரமா இருக்கிற கால்நடைகளை எப்படி வளர்க்கணும்னு தொழில்நுட்பங்கள் மூலமா ரொம்ப அழகால சொல்லிட்டாங்க.
இவங்க சொன்ன முறையில நாம வெள்ளாடுகளை வளர்த்தா நமக்கு நல்ல வருமானத்தை தர்றதோட இயற்கை விவசாயத்தையும் நாம மேம்படுத்தலாம்.
நிச்சயமா புள்ள, நீயும் வெள்ளாடுகளை வாங்கி வளர்க்க போற அப்படிதானே?
ஆமா மருதாணி, எனக்கு கால்நடை வளர்ப்பு மேல ஆர்வம் வந்துருச்சு. இப்படி புது புது தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஆடு மாடுகளை நாம வளர்க்கறது நமக்கு நல்லதொரு வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. இதனால நேரமும் மிச்சமாகுது, வருமானமும் தினமும் கிடைக்குதுன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதனால நாளைக்கே அதுக்கான வேலைகளை ஆரம்பிக்க போறேன்.
நல்ல முடிவு எடுத்திருக்க வெண்பா. விவரம் அறிஞ்சு செய்யற எந்த வேலையும் முன்னேற்ற பாதைக்கு நம்மள கூட்டிட்டு போகுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்ல. அப்ப நாம புறப்படலாமா? நேரத்துக்கு சந்தைக்கு போய் பொருட்களை வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும்.
ஆமா மருதாணி, வா போவோம்.
ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, நாடெல்லாம் நாமெல்லாம் நலம் பெறவே, ஏழைகளும் எளியோரும் வளம் பெறவே. ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு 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 வளர்க்கலாம். ஆடு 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 வெள்ளாடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஐயா ஆடு வளர்க்கலாம்ல. ஆதி காலத்தில் அந்த நாட்களில் அண்டி அண்டி வாழத்தானே ஆடு வந்தது, வெள்ளாடு வந்தது. இந்த காலத்தில் ஏழ்மை ஒழிக்கவே ஏற்ற தொழில், ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஏய், எங்களுக்கு ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, கட்டுந்தறியிலே கட்டி வளர்க்கலாம், கொட்டில் முறையிலும் விட்டு வளர்க்கலாம். ஒத்த ஆட்டையும் ஒட்டி வளர்க்கலாம், மந்தையாகவும் கடையில் வளர்க்கலாம்.
அம்மா ஆட்டை வளர்த்து பாருங்க.
நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான், தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். ஏ தினம் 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 குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
நேரடி நெல் விதைப்பு சாகுபடி முறையில் ஒருங்கிணைந்த களை நிர்வாகம். களைகளானது ஊட்டச்சத்துக்கள், ஈரப்பதம், சூரிய ஒளி மற்றும் இடைவெளிக்காக நெற்பயிருடன் கடும் போட்டியிடுகின்றன. இதனால் நடவு பயிரில் 15 முதல் 40%, நேரடி விதைப்பில் 30 முதல் 55%, நேரடி புழுதிக்கால் விதைப்பில் 50 முதல் 80% விளைச்சல் இழப்பு ஏற்படுவதோடு மட்டுமின்றி தானியத்தின் தரமும் பாதிக்கப்படுகிறது. நெல் சாகுபடியில் நடவு முறையை நாம் பாரம்பரியமாக கடைபிடித்து வந்தாலும் அதிகமான நீர் தேவை, நடவுக்கு தேவையான அதிக கூலி ஆட்கள் மற்றும் வயலை பதப்படுத்துவதற்கான அதிக சக்தி போன்ற காரணங்களால் சமீப காலமாக பெரும்பாலான விவசாயிகள் நேரடி நெல் சாகுபடி செய்வதையே விரும்புகின்றனர். மேலும் நடவு நெல் சாகுபடி முறையில் வயலில் நீரை தேக்கி வைப்பதற்காக அதிகமாக துழை அடிப்பதன் காரணமாக மண்ணின் அமைப்பு சிதைக்கப்படுவதோடு மட்டுமின்றி மண்ணை கடினப்படுத்துவதற்கும் வழிவகை செய்கிறது. இதனால் நெல்லிற்கு பிறகு சாகுபடி செய்யப்படும் பயிர்களின் விளைச்சல் வெகுவாக குறைகிறது. எனவே நேரடி நெல் விதைப்பு முறையானது நடவு நெல் சாகுபடிக்கு ஒரு சிறந்த மாற்று முறையாகும். இந்த நேரடி நெல் விதைப்பு முறையை நேரடி நெல் விதைக்கும் கருவி மூலம் விதைக்கும் பொழுது விதையானது 2 முதல் 3 சென்டிமீட்டர் ஆழத்தில் 20 சென்டிமீட்டர் இடைவெளியில் சீராக விதைக்கப்படுகிறது. இம்முறையால் வயலில் இருந்து குறைந்த மீத்தேன் வாயு வெளியீடு, குறைந்த வேலையாட்கள் தேவை மற்றும் பயிர்கள் 10 முதல் 15 நாட்கள் முன்னதாகவே அறுவடைக்கு தயாராகி நடவு பயிரை காட்டிலும் அதிக விளைச்சலை தருகிறது. மேலும் இம்முறையால் சுமார் 65% விதைகளை மிச்சப்படுத்த முடியும். பொதுவாக நேரடி நெல் சாகுபடி செய்யும் வயல்களில் துத்தநாகம் மற்றும் இரும்புச்சத்து குறைபாடுகள் அதிகமாக காணப்படும். இதற்கு 0.5% துத்தநாகம் மற்றும் இரும்பு சல்பேட் கரைசலை இலைவழி மூலம் தெளித்தல் மிகவும் அவசியம். நுண்ணூட்டச்சத்து உப்பை ஏக்கருக்கு 10 கிலோ வீதம் விதைத்த 30, 40 மற்றும் 50வது நாளில் மண்ணில் இட வேண்டும். வேலையாட்கள் பற்றாக்குறை மற்றும் அதிக இடுபொருட்கள் செலவினை குறைக்க வருங்காலத்தில் நேரடி நெல் விதைப்பு சாகுபடி செய்யும் பரப்பளவு மேலும் அதிகரிக்கும் என்பது திண்ணம். ஆனால் நேரடி நெல் சாகுபடியில் அதிக விளைச்சலுக்கு பெரும் சவாலாக இருப்பது களைகளின் எண்ணிக்கை. களைகளின் வகைகள் மற்றும் காலத்தை பொறுத்து களை விதையும் நெல் விதையும் சேர்ந்து ஒரே சமயத்தில் வளர்தல் போன்றவற்றால் நெற்பயிரின் விளைச்சல் 10% முதல் 100% வரை விளைச்சல் பாதிப்பு இருக்கும் என ஆய்வு அறிக்கைகள் கூறுகின்றன. நடவு வயலை போல நேரடி விதைப்பில் நடவு வயலை பண்படுத்தாமல் விதைகளை அப்படியே விதைப்பதால் களைகளின் தாக்கம் மிக அதிகமாகவே காணப்படும். எனவே நேரடி நெல் விதைப்பில் அதிக விளைச்சலுக்கு விதைத்த 15 நாட்கள் முதல் 45 நாட்களுக்குள் களைகள் இன்றி பயிரை பராமரிப்பது மிகவும் இன்றியமையாததாகும். களைகளை கட்டுப்படுத்தும் முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். வயலில் உள்ள களை விதைகள் முளைக்கும் வகையில் தண்ணீரை தேக்கி வைத்து பின்பு பெரும்பாலான களை விதைகளை கட்டுப்படுத்திவிடலாம். பின்பு 2 வாரம் கழித்து நெல் விதைகளை விதைப்பது சால சிறந்தது. நேரடி நெல் விதைப்பில் ஏக்கருக்கு 10 கிலோ தக்கைப்பூண்டு அல்லது சணப்பை விதையை ஊடுபயிராக பயிரிட்டு செடி வளர்ந்த 30வது நாளில் ஏக்கருக்கு 500 கிராம் வீதம் 2 மற்றும் 4D sodium உப்பை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளித்து மக்கச் செய்யும் பொழுது சுமார் 40% அகன்ற இலையுடைய களைகளை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமின்றி வயலில் அங்கக பொருட்களின் அளவு மற்றும் தழைச்சத்தின் அளவை அதிகரிக்கலாம். விதைத்த 3 முதல் 8 நாட்களுக்குள் ஏக்கருக்கு பிரிட்டிலாக்ளோர் அல்லது பெண்டிமெத்தலின் 400 மில்லி மருந்தை 25 கிலோ மணலுடன் கலந்து வயலில் போதுமான ஈரப்பதம் இருக்கும் பொழுது தெளித்தால் கோரை வகைகளை எளிதாக கட்டுப்படுத்தலாம். மேலும் நெல் விதையின் முளைப்பு பகுதியின் களைக்கொல்லி படும்போது சிறிது பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே களைக்கொல்லியுடன் பாதுகாப்பான் மருந்தை கலந்து பயன்படுத்துவது சிறந்த பலனை அளிக்கும். களைச்செடி வளர்ந்த சரியான தருணத்தில், அதாவது பூக்கும் முன்பே களைக்கொல்லியை அடித்தல் அவசியம். செடி வளர்ந்த பிறகு தெளிக்கும் களைக்கொல்லியை எக்காரணத்தை கொண்டும் மணலுடனோ யூரியாவுடனோ அல்லது வயல் மண்ணுடனோ கலந்து தெளிக்கக்கூடாது. இந்த முறைகளை செவ்வனே கையாண்டால் நேரடி நெல் விதைப்பு முறை சாகுபடியில் களைகளை சிறந்த முறையில் கட்டுப்படுத்தி அதிக விளைச்சலை பெறலாம் என்பது திண்ணம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு, கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு. தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு. கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு, தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு. கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.